நண்பர்களுக்கு வணக்கம். டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் அவன்ஸை பற்றி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம். அதில் வந்து ஏர் ஃப்ரையரை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. சான்ஸ் கிடச்சதுன்னா சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். எங்களோட நெய்பர் airfryer வாங்கியிருந்தாங்க. சரி, அதை வச்சுட்டு வீடியோ செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டிலேருந்து இந்த airfryer எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதுதாங்க அந்த airfryer. நாங்கள் அவங்க வீட்டிலேருந்து இந்த வீடியோ எடுக்கிறதுக்காக வாங்கிட்டு வந்தோம். ஒரு ஒரு பிராண்ட் ப்ரொமோஷனாக எதுவும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த லோகோவை நான் செலோ டேப் போட்டு ஒட்டிட்டேன். So it's not a paid video. முதல்ல இந்த ஏர் ஃப்ரையரில் என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். ஃபங்க்ஷன்ஸு இதில் பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் கண்ட்ரோல் வந்து இங்கே இருக்குது. உங்களுக்கு தேவையான டெம்பரேச்சரை நீங்கள் இங்கே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இங்கே மெயின் சென்டரில் இருக்கிறது இதுதான் டைமரு ப்ளஸ் ஆன் பட்டன், ரெண்டுமே இதுதான். திருக்கின உடனே சத்தம் வருது. அது ஈவன் ஆன் ஆகாட்டாலும் அந்த ஸ்ப்ரிங் டென்ஷன் இருக்கும், அதில் வந்துட்டு இது ஒர்க் ஆகிட்டே இருக்கும். அதனால் அந்த சத்தம் வருது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பிக்சர்ஸ் இருக்குது. இது வந்து எந்தெந்த ப்ராடக்ட்ஸ் வந்து எந்த டெம்பரேச்சரில் குக் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபர்ஸ்ட்டில் இருக்கிறது வந்து ஃப்ரோசன் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ். இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்து ஃப்ரோசனாக இருந்ததுன்னா அதை எப்படி குக் பண்ணுறதுன்னு போட்டிருக்காங்க. ரெண்டாவது வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு ஹோம்மேடு இல்லைன்னா ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிறதுக்கு. இது வந்து இந்த மீட்டு மற்றும் போல்ட்ரி எல்லா விதமான மீட்ஸுக்கும் அதுக்கு வந்து மேனுவலில் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டெம்பரேச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து ட்ரம்ஸ்டிக் இருக்கும் இல்லையா, சிக்கன் ட்ரம்ஸ்டிக், அது குக் பண்ணுறதுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன். இது வந்து அந்த படம் வந்து ஸ்ப்ரிங் ரோலாம் நான் அந்த மேனுவலில் பார்த்தேன். So plus snacks snacks cook பண்ணுறதுக்காக ப்ளஸ் ஸ்ப்ரிங் ரோல் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் குக் பண்ணுறதுக்கு இது. இது வந்து பேக்கிங் ஃபங்க்ஷன், அதனால் ஒரு மஃபின் படம் போட்டிருக்கிறாங்க. ஸோ இதுதான் கொடுத்துருக்காங்க. இது போக வந்து இன்னும் நிறைய இது மேனுவலில் இருக்குது. மேனுவல் என்கிட்ட இல்லை, நான் ஆன்லைனில் போய் பார்த்தேன். அதில் இந்த மாதிரி டெம்பரேச்சர்ஸு, cooking டைம்ஸு அதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. இதுக்கு உள்ளே வந்து என்ன இருக்குன்னு பார்க்கலாம். எடுத்தோன்னா இந்த மாதிரி இருக்குது. அந்த ட்ரேயை வெளியில் எடுத்ததுக்கப்புறம் இது உள்ளே வந்து இப்படி தாங்க இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு காயில் இருக்கு இல்லையா, அந்த காயில் தான் வந்து நல்லா சூடாகி அதுலேருந்து தான் உங்களுக்கு ஹீட்டு இப்படி கீழே வரும். இங்கே தான் வந்து நம்ம அந்த cooking ஃபுட்டு அந்த ட்ரேக்குள்ளே வச்சுருப்போம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வாளி மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை வந்து இது இப்படி இருக்கு இல்லையா, இதை வந்து ஓப்பன் பண்ணோன்னா இங்கே ஒரு இது மாதிரி இருக்குது, அதை ப்ரெஸ் பண்ணணும். இப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்படி லிஃப்ட் பண்ணோம்னா இது வந்துடுது. இதுதான் வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் மாதிரி ஐட்டம்லாம் போடுறதுக்கு ஃப்ரையிங் ஃப்ரையிங் ஐட்டம்ஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து இதில் குக் பண்ணோம். இதுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா இது ஒரு கலெக்ஷன் ட்ரே மாதிரி, நம்ம அதுலேருந்து ட்ரிப் ஆகிறதெல்லாம் இதில் தான் இருக்கும். இது வந்து வாஷ் பண்ணிக்கலாம், வாஷ் ப்ரூஃப்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் போக இந்த மாதிரி ஒரு ட்ரே இருக்குது. இது வந்து அந்த கிரில்லிங் பர்பஸ்க்கு. இதுவும் இதில் ஃபிக்ஸ் பண்ணோன்னா பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நாப் மாதிரி இருக்கும். இதை வந்து இந்த இடத்துல உள்ளே வச்சுட்டு அந்த மேட்ச் ஆகிற மாதிரி வச்சுட்டு அப்படி அழுத்தினோம்னா அது உள்ளே போயிடுது.
ஸோ இந்த பொசிஷனில் தான் இருக்கும். இதில் தான் வந்து நாம் இன்றைக்கி சிக்கன் குக் பண்ண போகிறோம். இந்த இதில் வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் குக் பண்ண போகிறோம். அதில் இருக்க போட்டிருக்கிற மாதிரி டெம்பரேச்சர்ஸ் டைம்லாம் யூஸ் பண்ணி எப்படி ரிசல்ட் வருது அப்படின்னு பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளாட் பின் இருக்குது. அதனால் இந்த மாதிரி ஒரு அடாப்டர் யூஸ் பண்ணிக்கிறேன். இங்கே லோக்கலில் வாங்கினீங்கன்னா உருண்டை பின்னாக இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதை நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. பின்னால் இந்த மாதிரி ஒரு வெண்ட் கொடுத்துருக்காங்க. ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்க்கு வந்து நூற்றி எண்பது டிகிரின்னு அதில் போட்டிருக்கு. ஸோ நூற்றி எண்பது டிகிரி இதில் செட் பண்ணிடலாம். செட் பண்ணிவிட்டு இதை ஆன் பண்ணி விட்டுக்கிறேன். இருபத்தி அஞ்சு நிமிஷம் போட்டிருக்கு. ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் நான் ஏற்கனவே பொட்டேட்டோஸ் ஹாஃப் பாயில் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்துட்டு இதில் தான் குக் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. இதில் போட்டு இப்போ உள்ளே வச்சுருவோம். ஸோ நான் லைட் வந்ததுன்னா ஒர்க் ஆகிட்டு இருக்குன்னு அர்த்தம். டைமர் செட் பண்ணியாச்சு. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் அப்பப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை எடுத்து கொஞ்சம் அதை ஷேக் பண்ணி விட சொல்லியிருக்காங்க இன்ஸ்ட்ரக்ஷனில். அது மாதிரி பண்ணிக்கலாம். அஞ்சு நிமிஷம் கழிச்சு எடுத்து ஷேக் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஷேக் பண்ணிடுவோம். பார்த்தீங்கனாலே கொஞ்சம் ரோஸ்ட் ஆகிட்டு இருக்கிறது நமக்கே தெரியுது. கரண்ட்டு போயிடுச்சு. நம்ம ஊரில் எப்போ பார்த்தாலும் இது ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. கரண்ட் வந்ததுக்கப்புறம் தான் ஃபர்தராக குக் பண்ண முடியும். உள்ளே வச்சிடறேன் இப்போதைக்கு. நல்ல வேலையாக போய் ரெண்டு நிமிஷத்தில் கரண்ட் வந்துருச்சு. திரும்பவும் அதுவே ஆன் ஆயிடுச்சு. இன்னொரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு செக் பண்ணலாம். இன்னொரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. எடுத்துகிட்டு இன்னொரு தடவை ஷேக் பண்ணிடலாம். கிட்டத்தட்ட ஃப்ரை ஆன மாதிரி தான் இருக்குது. கிறிஸ்பி ஆயிடுச்சு ஆல்மோஸ்ட்டு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே ரெடி ஆயிரும்னு நினைக்கிறேன். திரும்ப வச்சிடலாம். இருபத்தி ரெண்டு நிமிஷம் ஆயிருக்குங்க நான் கால்குலேட் பண்ணேன். இது ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ். இப்போ இதை எடுத்துடலாம். கிறிஸ்பியாக தான் இருக்குது. இப்போ இதில் கொட்டி வச்சுக்கிறேன். இதுக்கு பேர் தான் கிரில் ட்ரே. இந்த சிக்கன் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் மேரினேஷன் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த சிக்கனை இதில் வச்சுட்டு குக் பண்ணிடலாம். நான்ஸ்டிக் கோட்டிங் இருக்கிறதுனால ஒட்டாதுன்னு நம்புகிறேன். நல்லா ஸ்பைசி சிக்கன் ரோஸ்டோட ரெசிபி இது. ஷார்ட்ஸில் இருக்குது இந்த ரெசிபி. வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இருபத்தி ரெண்டு நிமிஷம் ஆகுன்னு போட்டிருக்கு. இருபத்தி ரெண்டு நிமிஷம் செட் பண்ணியிருக்கேன் டைமரில். செக் பண்ணிடுவோம். சிக்கனை உள்ள வச்சு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாவ், மசாலா எதுவும் அதுலேருந்து போகாமல் பக்காவாக மேலே செட் ஆகிருக்கு. இப்போ இதை திருப்பி போட்டுடலாம். சிக்கனை திருப்பி போட்டு மேலே இன்னும் கொஞ்சம் மசாலா போட்டு விட்ருக்கேன். உள்ளே வச்சிடலாம். இன்னும் டைம் இருக்குது. இதில் மென்ஷன் பண்ணியிருக்க மாதிரி இருபத்தி ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. எடுத்துடலாம். மொத்தம் லைட்டாக ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்குது. சாப்பிட்டு பார்த்தா உள்ளே எப்படி இருக்குன்னு செக் பண்ணுவோம். இந்த ட்ரேயில் தான் நம்ம சிக்கன் குக் பண்ணோம். இது ஃபுல்லாக ஒட்டாமலாம் இல்லை, இந்த அளவுக்கு ஒட்டியிருக்கு. ஏர் ஃப்ரையரோட மெயின் செல்லிங் யூஎஸ்பியே பார்த்தீங்க அப்படின்னா ஆயிலே உபயோகப்படுத்த தேவையில்லை, இல்லைன்னா குறைஞ்சபட்சம் ஆயில் உபயோகப்படுத்தினா போதும் அப்படின்றது தான். நாங்கள் இந்த வீடியோவில் எக்ஸ்பெரிமெண்ட்டுக்காக இந்த ரெண்டு ப்ராடக்ட்டுக்குமே ஆயிலே யூஸ் பண்ணல. இது ரெண்டும் எப்படி டேஸ்ட் இருக்குன்னு பார்க்கலாம்.
இது ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு. இது கலர் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டார்க்காக தான் வந்திருக்கு, ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம யூஸ்வலாக ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் சாப்பிட்றப்போ ஆயிலில் ஃப்ரை பண்ணியிருப்பாங்க, இந்த ஆயில் லைட்டாக தெரியும். கிறிஸ்பினஸ்லாம் இருக்குது, பட் அந்த ஆயிலில் ஃப்ரை பண்ணுறப்போ ஒரு டேஸ்ட் இருக்கும், அந்த டேஸ்ட் இதில் இல்லை. நம்ம ட்ரை பண்ண போட்டோ மாதிரி இருக்குது. அதில் நான் சால்ட்டெல்லாம் தூவிட்டு டாஸ் பண்ணிட்டேன் ஏற்கனவே. சில பேர்லாம் அந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் குக் பண்ணுறப்ப என்ன பண்ணுறாங்கன்னா லைட்டாக ஒரு ஆயிலுக்குள்ளே டாஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா குக் பண்ணுறாங்க, கிட்டத்தட்ட அந்த கெப்பாசிட்டிக்கு அந்த டேஸ்ட்டு கொண்டு வரதுக்காக. பட் ஸ்டில் கம்மியாக ஆயில் உபயோகப்படுத்த முடியுது அப்படின்றதுனால லேசாக சின்ன அளவில் மட்டும் ஆயில் கோட்டிங் கொடுத்துட்டு ட்ரை பண்ணுறாங்க. ஸோ இது சிக்கன் வந்து குக் பண்ணது அதே இருபத்தி ரெண்டு நிமிஷம் அதில் சொல்லி இந்த மாதிரி தான் குக் பண்ணோம். வெளியில் பார்த்தா ரொம்ப ட்ரையாக இருக்க மாதிரி தான் இருக்குது. ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா மாய்ஸ்சர் இருக்குது. ஏன்னா மசாலா வந்து வெளியில், அதாவது எப்படின்னா இந்த ஹீட் எக்ஸஸாக நல்லா இந்த ஒரு காம்பேக்ட் ஸ்பேஸ்க்குள்ளே அப்ளை ஆகிறதுனால அந்த வெளியில் அந்த மாதிரி ஆயிடுது. பட் உள்ளே வந்து அந்த மாய்ஸ்சர் வந்து ரிட்டர்ன் பண்ணி ரிட்டைன் பண்ணியிருக்கு. நாங்கள் இதுக்கும் ஆயிலே வந்து கொஞ்சம் கூட கொடுக்கல. குக் உள்ளே நல்லா குக் ஆகிருக்கு. அதே சமயம் என்னை கேட்டால் அந்த மாதிரி சிக்கன் டிஷ்ஷஸ் அதிகமாக ஆயில் தேவை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோக்கு இவ்வளோதாங்க. இந்த ஏர் ஃப்ரையரில் ஆயில் இல்லாமல் குக் பண்ணி நாங்கள் ட்ரை பண்ணோம். ஏர் ஃப்ரையர் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்ட்டு செக் பண்ணோம். இதில் வேறு ஏதாவது ஃபுட்டு ட்ரை பண்ணோம், இல்லை பேக்கிங் ரிலேட்டட் ஃபுட்டு ட்ரை பண்ணோம் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த ஏர் ஃப்ரையரில் குக் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட ஒப்பீனியனை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் பை ஃப்ரம் ஷெஃப் பிரதீப்.